Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் முத்தையா சுவாமிகள், திருப்புகழ் முத்தையா சுவாமிகள். இவரை விருதுநகர் சித்தர் என்று சொல்வார்கள். விருதுநகர்ல நகராட்சிக்கு பின்புறம் நாராயண மடம் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துல இந்த மகானுடைய சமாதி அமைந்திருக்கிறது. இந்த மகானுடைய சமாதி இந்த இடத்துல எப்படி அமைந்ததுங்கிறது ஒரு தனி கதை. இந்த மகானுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில அனுபவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கல்போதுங்கிற கிராமத்தில் இருக்கிறப்ப இவர் வளர்த்த ஒரு ஆட்டை அந்த கிராமத்தில் அவருக்கு பிடிக்காத அன்பர்கள் திருடி செல்கிறார்கள். அந்த ஆட்டை சமைச்சு சாப்பிடுகிறார்கள். ஆனால் அந்த ஆட்டை சாப்பிடுகிற போது அவர்கள் ஒருவராலையும் அந்த சாப்பிட முடியலையாம். என்ன காரணம் அப்படின்னா, கசப்பு சுவை ஏறி ஒரு எட்டிக்காய் எந்த அளவுக்கு கசக்குமோ அந்த அளவுக்கு கசந்து அதை யாருமே சாப்பிடலை, ஒதுக்கி வச்சுட்டாங்க. அப்பத்தான் சொல்றாங்க, இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சன்னியாசி வளர்த்த ஒரு ஆட்டை நீ திருடின்னு வந்துட்ட, அதனால உனக்கு இப்படி ஆயிடுத்துன்னு சொன்ன பிறகு இவர்கள் அனைவரும் சுவாமிகளிடம் சென்று மன்னிப்பு கேட்கிறார்கள். இதுக்கு மேல இந்த கிராமத்துல இருக்க பிடிக்கல. பாருங்க, அவ்வளவுதான். ஒரு சன்னியாசிக்கு அந்த காலத்துல எப்படியெல்லாம் அவமானங்கள் நிகழ்ந்தன, அந்த சன்னியாசியை எப்படி பலரும் இகழ்ந்தார்கள்னு நம்ம பல பேரோட வரலாற்றை படிக்கிறோம். ரமண பகவான் திருவண்ணாமலைக்கு வந்த புதுசுல அந்த பாதாள லிங்கம் சந்நிதியில அவரை நிம்மதியா இருக்க விடலை யாருமே, கல்லெடுத்து அடிப்பாங்க. யோகி ராம் சுரத்குமார் திருவண்ணாமலைக்கு வந்த புதுசுல அவர் எங்க இருக்கார்னு அவரை தேடி போய் அடிப்பாங்களாம். இப்படியெல்லாம் மக்கள் இருந்திருக்காங்க. அதே போலத்தான் இந்த முத்தையா சுவாமிகள் எங்க போனாலும் ஜனங்கள் விடாது அவருக்கு ஹிம்ச தொந்தரவு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து பாவாளி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வர, அவ்வளவுதான். கல்போதிலிருந்து பாவாளிக்கு வந்துட்டார். இந்த பாவாளி கிராமத்துல பார்த்தோம் அப்படின்னா அங்க ஒரு ஜமீன், ஆவலப்ப நாயக்கர் பேர். அந்த ஜமீன் கிட்ட சொல்லிட்டு அந்த கிராமத்துல தங்கி, இப்பெல்லாம் ஒரு பவர்னா ஜமீன் தான் பவர், அவர்கிட்ட சொல்லிட்டு அங்கே கிராமத்துல தங்கி கொஞ்சம் விவசாயம் பண்ணி அங்கேயும் ஒரு செம்மறி ஆட்டை வாங்கி வளர்க்கிறார். இந்த செம்மறி ஆட்டை வளர்க்கிறார். மகான்கள் என்ன காரணத்திற்காக இவற்றையெல்லாம் வளர்க்கிறார்கள் சொல்ல முடியாது. நம்மை போன்ற பாசம் அவர்களுக்கு கிடையாது. எல்லா ஜீவராசிகள் மேலேயும் அவருக்கு அன்பு உண்டு. நம்ம சொல்லுவோம், இந்த என்னோட நாய் ஒரு நாள் இல்லை, அதை நான் பார்க்கலன்னா எனக்கு தூக்கமே வராதுன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு நாய் வச்சுட்டு, ஒரு நாய் மட்டும் வச்சுட்டு அப்படின்னா நமக்கு பூனையை பார்த்தா பிடிக்காது, மிச்சத்தை பார்த்தா பிடிக்காது. இந்த நாய் தான் நமக்கு அன்பு. மகான்களுக்கு அப்படி அல்ல. எந்த ஜீவராசியாக இருந்தாலுமே அவர்களுக்கு அதன் மேல் ஒரு தனி அன்பு. இவர் இங்க என்ன பண்றார், இன்னொரு செம்மறியாட்டை வளர்க்கிறார்.
அப்ப சதுரகிரி நம்ம பார்த்தோம். இப்ப சதுரகிரிங்கிறது ஒரு பெரிய மலைக்கு மேல மகாலிங்கம் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம். சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம்னு ரெண்டு மகாலிங்கங்கள் அந்த மலையிலே குடிகொண்டிருக்கிறார்கள். இந்த மலைக்கு அந்த நாளிலும் சரி இந்த நாளிலும் சரி எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்தார்கள், இன்றைக்கும் வசித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற சித்தர்களை நம்மால் அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. பல சித்தர்கள் அந்த நாட்கள்ல எங்க போய் தவம் இருப்பாங்கன்னா சதுரகிரி காட்டுக்கு செல்வார்கள். அதுபோல என்ன பண்றார், ஒரு நாளைக்கு ஒரு ஆடி அமாவாசை வரக்கூடிய காலத்துல தன்னிடம் இருக்கக்கூடிய செம்மறியாட்டை அந்த ஜமீன்தார்கிட்ட கொடுத்துட்டு, இதை கொஞ்ச நாள் நீங்க வச்சுக்குங்க, நான் சதுரகிரிக்கு போறேன், அந்த மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு ஆடி அமாவாசை முடிச்சுட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சதுரகிரி மலைக்கு போறேன். சதுரகிரி மலைக்கு போய் ஆடி அமாவாசையில அந்த மகாலிங்க சுவாமியை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு பல நாட்கள் சதுரகிரியில் இருந்துவிட்டு கீழே இறங்கி வர தன்னோட கிராமமான பாவாலிக்கு செல்கிறார். இந்த பாவாலி கிராமத்துக்கு போனவுடனே ஜமீன்தார் கிட்ட போகிறார். ஏன்னா செம்மறியாடு அவற்றை இருக்கே, இவர் கொடுத்தது செம்மறியாடு இருக்கு இல்லையா, அதை வாங்கணும் இல்லையா, அதுக்காக அவர்கிட்ட போறார். போய், சாமி நான் சதுரகிரி போயிட்டு வந்துட்டேன் சாமி, என்னோட ஆட்டை கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். ஆடு அவரும் கொடுத்தாரா, ஜமீன்தார் கொடுத்தாரா? இதனுடைய தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.